ஹை ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ்? நல்லா இருக்கீங்களா? இந்த உளுத்தம்பருப்பு பிரெட்டு செய்கிறதுக்கு நமக்கு ஃபஸ்ட்டு உளுத்தம்பருப்பை நல்லா ஊற வச்சு நம்ம பொங்க வச்சுக்கணும். பொங்க வைக்கிறதுனா எப்படின்னா, இப்போ வந்து நம்ம ஒரு ரெண்டு மணி நேரம் ஊற வச்சு அரைச்சி ஒரு நாலஞ்சு மணி நேரம் நம்ம அப்படியே மூடி வச்சிட்டோம்னா இந்த மாதிரி நல்லா புளிச்சு வந்துடும். அதாவது புளிச்சு வந்து வரும்னு சொல்லுவோம் இல்லைங்களா, அதுதான் இது. இந்த மாதிரி நல்லா புளிச்சு வந்த அப்புறமா இதை நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். இது மழை காலன்றதுனால நான் நைட்டில் வந்து எடுத்து வச்சுட்டு இருந்தேன். காலையிலுக்குள்ளே நல்லா புளிச்சிருந்தது. இதுவே வெயில் காலம்னா நமக்கு ஒரு நாலு மணி நேரத்தில் நல்லா புளிச்சு வந்துடும். நம்ம நல்லா பொங்க அரைச்சி வச்சிட்டோம்னா இந்த மாதிரி புளிச்சு வந்த அப்புறமா இதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு சர்க்கரை, ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். ஒரு ஜஸ்ட் டேஸ்ட் வந்து நமக்கு ப்ரெட்டு மாதிரி கிடைக்கிறதுக்காக. அதுக்கப்புறமா கொஞ்சமாக உப்பு சுவைக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துட்டு எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். மிக்ஸ் பண்ணும்போது இந்த நமக்கு இந்த மாதிரி ஃபுல்லாக வந்து எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கணும். இந்த பாத்திரத்தில் வந்து நமக்கு நிறைய ஒட்டியிருக்கும் நம்ம பொங்கி வந்ததுனால. அதனால் எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து நல்லா வந்து க கலக்கி விட்டுட்டோம்னா இது ஒன்றோட ஒன்று நல்லா மிக்ஸ் ஆயிரும். இந்த மாதிரி நமக்கு ஒரு வடை கன்சிஸ்டன்சி போல் வந்துடும். இந்த மாதிரி வந்த அப்புறமா இதில் நம்ம கோதுமை மாவு சேர்த்துக்கலாம். நான் வந்து கோதுமை மாவு சேர்க்குறேன். நீங்கள் மைதா மாவு வேணுனாலும் மைதா மாவு சேர்த்துக்கலாம். உங்களுக்கு ஹெல்த்தியாக வேணும்னா நம்ம வந்து இந்த மாதிரி மைதா மாவில் சேர்த்து செஞ்சுக்கலாம். முக்கால்வாசி பேருக்கு தெரிஞ்ச விஷயம் என்னென்னா, ஈஸ்ட் இல்லைன்னா ப்ரெட்டு கண்டிப்பாக செய்ய முடியாது. ஆனால் ஈஸ்ட்டு இன்ஸ்டண்ட்டாக இல்லாமல் கூட நம்ம இந்த மாதிரி செய்யலாம். ப்ரெட்டோட டேஸ்ட்டு அப்படியே நமக்கு வரும். அதோட டபுளான ஹெல்த் பெனிஃபிட்டும் நமக்கு இருக்குது. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அப்புறமா இந்த மாதிரி வரும். கொஞ்சம் திக்கான கன்சிஸ்டன்சி இப்படி இருக்கும். இந்த மாதிரி கன்சிஸ்டன்சிக்கு வந்த அப்புறம் இன்னும் கொஞ்சம் மாவு வேணால் நீங்கள் சேர்த்துட்டு இதை வந்து நம்ம ப்ரெட்டு மாவு மாதிரி ரெடி பண்ணிக்கலாம். கொஞ்சமாக எண்ணெய், ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் போட்டு இப்போ மறுபடியும் நம்ம அப்படியே போட்டு எல்லாத்தையும் ஒன்றா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது வந்து எப்படி இருக்குன்னா பார்த்தீங்கன்னா இந்த மாவு இப்படி இருக்கும் பார்க்குறதுக்கு. இதை வந்து நீங்கள் இன்னும் கொஞ்சம் நல்லா வந்து நல்லா பிசைஞ்சிட்டு அதுக்கப்புறம் செஞ்சிங்கன்னா இன்னும் நல்லாயிருக்கும். நம்ம பிசையாமல் நம்ம அப்படியே வந்து ஈஸியாக செய்ய போகிறோம். இப்போ எல்லாத்தையும் ஒரு நல்லா கலந்து இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக நான் எடுத்து எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிக்கிறேன். ஒரு பாத்திரத்தில் இந்த மாதிரி எண்ணெய் தடவி வச்சுருக்கேன். அதில் இந்த நம்ம எடுத்த இந்த மாவு அப்படியே கையில் வந்து நம்ம ஒரு ஷேப் மாதிரி கொடுத்து இப்படி வச்சிடுறேன். எண்ணெய் தடவினா இந்த பாத்திரத்தில் இப்படி வச்சு அடியில் வந்து நமக்கு நல்லா இப்படி வர மாதிரி இதை வந்து நீங்கள் ப்ரெட்டு செய்கிற மெத்தட்லேயே அப்படியே வந்து ஒரு ரொட்டி கட்டையில் வச்சு எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி ரொட்டி மாதிரியே நமக்கு அந்த ப்ரெட்டு மாதிரியே வேணும்னும் போது நம்ம அப்படியே எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து மிக்ஸ் பண்ணி அப்படியே வந்து சுற்றி நம்ம அப்படியே இதுக்குள்ளே வச்சு அந்த மாதிரியே செய்யலாம். நம்ம வந்து வீட்டில் வந்து இந்த மாதிரி செஞ்சு சாப்பிடும்போது நம்ம அப்படியே வந்து செஞ்சுக்கலாம். அதனால் நான் இப்படி வந்து கொஞ்சம் கொஞ்சமாக அந்த மாவை வச்சு கையில் வந்து நல்லா தட்டி தட்டி வச்சு அதுக்கு மேலே கொஞ்சமாக நம்ம வந்து எண்ணெய் போட்டு எல்லா பக்கமும் நம்ம ப்ரெட்டு எப்படி வந்து செட் பண்ணுவோமோ அதே போல் செட் பண்ணிக்கலாம். நம்ம சேனலில் நான் ஏற்கனவே நிறைய தடவை வந்து ப்ரெட்டு எப்படி செய்கிறதுன்னு சொல்லி அப்லோட் பண்ணியிருக்கேன். ஆவியில் வேக வச்சு கூட உளுத்தம்பருப்பு நம்ம ப்ரெட்டு பண்ணியிருக்கோம். நீங்கள் பார்க்கலன்னா செக் பண்ணி பார்க்கலாம் நம்ம சேனலில். இது வரைக்கும் கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் வீடியோஸ் நம்ம சேனலில் இருக்குது. எல்லாமே டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
அப்போ பாருங்கள், இந்த மாதிரி நான் சேர்த்த அப்புறமா என்ன பண்ணேன்னா நல்லா கையில் வந்து தட்டி இந்த மாதிரி ஒரு ஷேப் மாதிரி கொடுத்துட்டேன். இப்போ பாருங்கள், இவ்வளோ கம்மியாக இருக்குது. நம்ம வேக வச்ச அப்புறம் நல்லா உப்பிட்டு சூப்பராக வந்துடும். இதில் நான் baking powder, baking soda, Eno, தயிர் எதுவுமே கலக்கலை. அப்படியே வந்து நம்ம இன்ஸ்டண்ட்டாக ஈஸ்ட் இல்லாமல் அப்படியே வந்து ப்ரெட்டு செய்கிறோம், அவ்வளோதான். இப்போ இதில் இது வந்து உளுத்தம்பருப்பு, நம்ம ஊருக்குள்ளே அந்த தோல் நீக்கி வச்சு உளுத்தம்பருப்பு, அதனால சின்ன சின்ன கருப்பு அந்த தோல் வந்து இருக்குது. நான் வந்து அப்படியே சேர்த்துருக்கேன். உங்களுக்கு இது ஓகேன்னா ஓகே, இல்லைன்னா அதை ரிமூவ் பண்ணிவிட்டு கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறமா உங்களுக்கு நார்மலாக நமக்கு வெள்ளை உளுந்து கடையில் கிடைக்கிது இல்லைங்களா, தோல் நீக்கியே விற்பாங்க கடையில், அது வேணாலும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம், உங்களோட விருப்பம். அதை வந்து இப்போ நான் ஏற்கனவே ஒரு பாத்திரத்தை நல்லா சூடு பண்ணி அதில் கீழே வந்து உப்பு கொட்டி வச்சுருந்தேன். உப்புன்ற இடத்துல நீங்கள் சா இது மணல் இருக்குது இல்லைங்களா, சிறு மணல், அது கூட சேர்த்துக்கலாம். இதை போட்டுட்டு அதுக்கு மேலே ஒரு ஸ்டாண்டு வச்சு நம்ம ஏற்கனவே ரெடி பண்ணி வச்சுருந்தேன் அந்த ப்ரெட்டு அப்படியே கிண்ணத்தோடு தூக்கி வச்சு அதுக்கு மேலே ஒரு வெயிட் போட்டு நல்லா வேக வைக்கலாம். கிட்டத்தட்ட ஒரு முப்பது நிமிஷம் இப்போ வரைக்கும் ஆயிருக்கு. நான் ஓப்பன் பண்ணி பார்க்குறேன். ஃபுல்லாகவே லாஸ்ட்டு சிம்மில் தான் நான் வச்சுருந்தேன் ஸ்டார்டிங்கில் இருந்தேன். அதுவும் இல்லாமல் பாத்திரத்தை ஸ்டார்டிங்கில் வந்து நம்ம ப்ரீ ஹீட் மாதிரி பண்ணிக்கணும். எப்படின்னா ஒரு பத்து நிமிஷம் ஹை ஃப்ளேமில் வச்சு நம்ம சூடு பண்ணோம்னா கொஞ்சம் மிதமான சூடில் வச்சு அது வந்து நல்லா சூடாயிரும். அதுக்கப்புறமா நம்ம இதை வச்சுட்டு செய்யும் போது நமக்கு ஒரு ஃபார்ட்டி மினிட்ஸில் ரெடி ஆகிடும். நான் வந்து ஃப்ரீ ஹீட் பண்ணலை, அப்படியே நார்மலாக ரெடி பண்ணி அப்படியே வச்சுட்டேன். ஒரேடியாக வேக வச்சுருந்தேன். இப்போ ஒரு முப்பது நிமிஷம் ஆயிருக்கு. இது இன்னும் வேகலை. ஆனால் நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும் அந்த கன்சிஸ்டன்சி எவ்வளோக்கு வந்து பெருசாக வீங்கி வந்த மாதிரி இருக்குது. இப்போ இதை அப்படியே நம்ம மறுபடியும் மூடி வச்சு வேக வைக்கலாம். இதில் வந்து நீங்கள் மேலே வந்து ஒரு பேப்பர் இருக்குது இல்லைங்களா, அதை வந்து பேப்பர் மாதிரி நீங்கள் போட்டுட்டு கூட யூஸ் பண்ணலாம். இல்லைனா நம்ம அந்த தண்ணி வந்து லைட்டாக ஒரு ஒரு ட்ராப் மாதிரி படுது, அந்த ட்ராப் படுறதுனால மேலே வந்து இந்த மாதிரி தெரியும். இப்போ இதை மறுபடியும் நான் தட்டு போட்டு மூடி வேக வைக்கிறேன். ஏன்னா இது இன்னும் ரெடி ஆகலை, முழுசாக வெந்தும் வரலை. இப்போ நான் மறுபடியும் தட்டு போட்டு மூடி வச்சு இன்னும் ஒரு பதினஞ்சு நிமிஷம் வேக வைக்கிறேன். மறுபடியும் ஒரு பதினஞ்சு நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், சூப்பராக ப்ரெட்டு வந்து ரெடி ஆகிடுச்சு. இது அப்படியே சூடாக இருக்கும்போது நம்ம எடுக்கக்கூடாது, அப்படியே வச்சிடலாம். நல்லா ஆறட்டும். ஆறுன அப்புறமா இது நம்ம எப்படி எடுக்கிறதுன்னு சொல்லி பார்க்கலாம். ப்ரெட்டில் வந்து பார்த்திங்கன்னா தெரியும், நல்லா மேலே வந்து தண்ணி மாதிரி இருக்குது. இது வந்து நீங்கள் இந்த மாதிரி இந்த பாத்திரம் வச்சு யூஸ் பண்ணும்போது நிறைய பேர் வந்து இப்போல்லாம் நிறைய ஸ்டாண்டே வாங்கி இதில் டேரெக்டாக யூஸ் பண்ணுறாங்க. நீங்கள் ஸ்டாண்டு வச்சுருந்தீங்கன்னா, அதாவது இந்த பேக்கிங் ட்ரே இருக்குது இல்லைங்களா, அது வச்சுருந்தீங்கன்னா நீங்கள் அதை செய்யலாம். இந்த மாதிரி நம்ம வீட்டில் செய்கிறது இப்படி நம்ம ஓவனில் செய்யணும் அப்படின்னா ஓவனில் வந்து நம்ம சேம் தான், ஒரு தேர்ட்டி மினிட்ஸ் போல் நம்ம ப்ரீ ஹீட் பண்ணி ஃபஸ்ட்டு ப்ரீ ஹீட் ஒரு டென் மினிட்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா ஒரு தேர்ட்டி மினிட்ஸ் நம்ம லோவான ஃப்ளேம்லேயே வச்சு கொஞ்சம் வந்து நம்ம சூடு பண்ணோம்னா நமக்கு ரெடி ஆகிடும். ஓவனில் இந்த மாதிரி செய்யலாம். நான் வந்து எப்போவுமே ஓவனில் செஞ்சது இல்லைங்க, நான் எப்போவுமே இந்த மாதிரி தான் செய்வேன். ஓவன் வந்து வீட்டில் ஒரு தடவை யூஸ் பண்ணும்போது நான் செஞ்சு பார்த்துருந்தேன். அப்போ வந்து கரெக்டாக வந்தது. ஒடிசாவுக்கு வந்த அப்புறமா நான் ஓவன் கொண்டு வரல, சென்னையிலேருந்து அதை வந்து அங்கே கொடுத்துட்டோம் ஒருத்தவங்களுக்கு. இந்த மாதிரி பாருங்கள், லைட்டாக தண்ணி வந்து தெளிஞ்ச மாதிரி இருக்குது மேலே. ஏன்னா அந்த ஆவி வந்து அதுக்குள்ளே போயிட்டதுனால அந்த மாதிரி இருக்குது. இதை வந்து நம்ம என்ன பண்ணுறோன்னா, நமக்கு இந்த கேக் பேக்கிங் பண்ணும்போது நம்ம யூஸ் பண்ணுற இந்த பேப்பர் வந்து யூஸ் பண்ணி கூட செஞ்சுக்கலாம். அடியில் வந்து அந்த பேப்பர் நீங்கள் வச்சுட்டு அதுக்கு மேலே போட்டுட்டு கூட இதுக்கப்புறமா மேலே ஒரு பேப்பர் மாதிரி வச்சுட்டு அதுக்கு மேலே இது வெயிட் போட்டு வேக வச்சிங்கன்னா ரொம்ப நல்லா உங்களுக்கு தண்ணியே படாமல் வரும். இப்போ நான் அப்படியே ஒரு தட்டை வச்சு அதுக்குள்ளே இதை நல்லா சில்லுன்னு ஆன அப்புறமா இப்படி கவுத்து போட்டு ஒரு தட்டு தட்டினவுடனே பட்டக்குன்னு இது வெளியில் வந்துருச்சு பாருங்கள். எவ்வளோ சூப்பராக இருக்குது பார்க்குறதுக்கு. அவ்வளோதான், சூப்பரான உளுத்தம்பருப்பு ப்ரெட்டு நமக்கு ரெடி ஆகிடுச்சு. இது நல்லா சாஃப்டாகவும் ஹெல்த்தியாகவும் இருக்கும். கையில் வந்து சூடாக இருக்குது, அதனால் பிடிக்க முடியல. இப்போ இது ரெடி ஆகிடுச்சு. அவ்வளோதான். கொஞ்சம் சில்லுன்னு ஆறட்டும். பொதுவாகவே நம்ம ப்ரெட்டு செஞ்சோம்னா அது வந்து நல்லா கொஞ்சம் ஆறுன பிறகு நம்ம கட் பண்ணி சாப்பிட்டா தான் கரெக்டாக இருக்கும். சுட சுட இருக்கும்போது நம்ம கட் பண்ணோம்னா அது சரியான ஷேப்புக்கு வராது. இது நம்ம நல்லா ஆறுன பிறகு இந்த மாதிரி கட் பண்ணி சாப்பிட்லாம். ரொம்ப ஹெல்த்தியான ஒரு ப்ரெட்னு சொல்லலாம். இது வந்து நம்ம டீ காஃபியோட வந்து தொட்டு சாப்பிட்லாம். பாலில் வந்து குழந்தைங்களுக்கு தொட்டு கொடுக்கலாம். சின்ன சின்னதாக கட் பண்ணி நம்ம ஸ்நாக்ஸ் மாதிரி கூட செஞ்சு கொடுக்கலாம். நிறைய வீடியோஸ் நம்ம பண்ணியிருக்கோம் ஏற்கனவே, நீங்கள் பார்க்கலன்னா செக் பண்ணி பார்க்கலாம். ப்ரெட்டை வச்சு செய்யும் போது ப்ரெட்டு சின்ன சின்னதாக கட் பண்ணிவிட்டு நம்ம வந்து அதை வந்து மசாலாலாம் போட்டு கொஞ்சம் ஃப்ரை மாதிரி பண்ணி மசாலா ஃப்ரை மாதிரி கூட சாப்பிட்லாம். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது பார்க்குறதுக்கு. ரொம்ப ஹெல்த்தியான ஈஸியான ஒரு உளுத்தம்பருப்பு பன்னு ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த பன்னு உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இதையே ஈஸ்ட் யூஸ் பண்ணி நீங்கள் செஞ்சீங்கன்னா இன்னும் கொஞ்சம் நல்ல சாஃப்டாக வரும். நம்ம ஈஸ்ட்டு வந்து எல்லாருக்கிட்டேயும் கிடைக்காது மோஸ்ட்லி, அதனால ஈஸ்ட் இல்லாததுல நம்ம இந்த மாதிரி செஞ்சுக்கலாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காமல் கமெண்ட்ஸில் எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஹெல்த்தியாக சாப்பிட்டு சந்தோஷமாக சேஃபாக பத்திரமா இருங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நன்றி, வணக்கம்.